நான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன், வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன், வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். போங்கடா, வாழ்க்கையே வெறுத்து போச்சுடா அப்பா. வா பிக் பாஸ் போகலையா? இல்லை தங்கம், நான் பிக் பாஸ் போகல, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம்.
ஏற்கனவே நம்ம விஜய் டிவி போயிட்டு வந்துட்டோம்ல, நம்ம போகாத இடமா? அவங்க போயிட்டு வரட்டும். நீ நான் பிக் பாஸ் பார்க்கலையா? பார்க்கறது இல்லை. நைட்டு போனோடனே தூங்கிடுறது.
வாழ்க்கையே வெறுத்து போச்சு. வாழ்க்கை இந்த உலகத்துல இருந்து பிறந்து என்னடா வித்தியாசம் உள்ளடா, எல்லாமே வாழ்க்கையை வெறுத்து போச்சுடா. போடாங்க.
அடுத்து ஒருத்தர் ஒருத்தவங்களுக்குலாம் வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம நீயா நானானு விஜய் டிவிக்கு போயிட்டு வந்துட்டோம்.
இப்போல்லாம் கிளாமருக்குலாம் வழி இல்லைப்பா. என்னத்தை நான் கிளாமர் காட்டினேன்? நீங்கள் பார்க்குற கண்ணு தான் கிளாமரு, நான் காட்டவே கிடையாது ஒரு நாளும் கிளாமரு. சரியா? என்ன போய் கிளாமரு? கிளாமராக இருந்து என்ன பிடுங்க போகிறோம் நம்ம?
இப்போ வந்து சீப்பு முத்து போயிருக்காரு. அங்கே போய் நானா இருந்தேன்னா என்ன ஆகும்? அங்கிட்டு ஒரு ஒரு முட்டாள்தனம் பண்ணி விட்டாங்க. யாரு? விஜய் டிவி. எப்படி பண்ணியிருக்கணும் தெரியுமா? ஆளு கொண்டு போன ஆளுகளை பூரா பயங்கரமான ஆளுகளாக கொண்டு போயிருக்கணும்.
ஆ சொல்லு, கிளாமராக இருந்து என்ன பிடுங்க போகிறோம்? அந்த என்னத்துக்கு கிளாமர் நமக்கு தேவையா? காட்டில் சாணி பொறுக்கிட்டு அலையிறா, விறகு பொறுக்கிட்டு அலையிறா நாய்க்கு கிளாமர் தேவையா? ஆ எதுக்கு தேவையான்னு கேட்குறேன் நான். டிஷர்ட் நல்லா இல்லை. ஆமாம்
எந்தெந்த ஆளுகளை கொண்டு போயிருக்கணும்னு சொல்லட்டுமா? சிரிச்சிடக்கூடாது. trichy sathana உள்ளே கூப்பிட்டுருக்கணும், ரவுடி பைப்பை சூர்யாவை கூப்பிட்டுருக்கணும், இலக்கியாவை கூப்பிட்டுருக்கணும். அதே மாதிரி நிறையா பேர் இருக்காங்க. அதில் நான் ஒரு ஆளாக இருக்கணும். எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. கொஞ்சம் க க எடுத்து பாருங்க.
தம்பி, நீங்களாம் சோறு தான் திங்கிறியா இல்லை சோத்தை விட்டு ஏதாவது பிய்ய திங்கிறியாப்பா நீங்களாம்? ஆ இல்லை, நான் ஓப்பனாக தான் சொல்கிறேன். சோறு தான் திங்கிறியா இல்லை சோத்தை விட்டு ஏதாவது லத்திய திங்கிறியா நீ? ஆ ஏடா வாய் கூசாமல் என்னென்னமோ நோனி நோனி கத்திரிக்காய் கொம்மா கொம்மா கத்திரிக்காய் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்டா
அடிச்சு மல்லு கட்டி அப்படி இருக்கா, சூப்பராக இருக்கா. அவங்களுக்கு தெரியல. ஆமாம்,
அறிவு கட்டவனே, ஏன்டா எடுப்பட்டவனே, ஏன்டா எருவு மாட்டுக்கு பிறந்ததே, ஏ அலிசாதி மூஞ்சி மொவரே பாரு நல்லா. தப்பு தப்பா பேசாதீங்கடா, பிஞ்சு பேர் உங்களுக்கு மரியாதை அவ்வளோதான். தப்பா கமான் போடுறிய, உனக்கெல்லாம் கையெல்லாம் குஷ்டம் பிடிக்காது. கையெல்லாம் குஷ்டம் பிடிக்குமா பிடிக்காதா உங்களுக்கெல்லாம்? கேடு வர,
ஏன்னா போய் வேலை டயர்டு, அவ்வளோதான். நான் பார்க்கறது இல்லை. இல்லை யாராவன் உக்காளி அஜய் உக்காளி ஒன்று கொள்ள போகிறேன் பாரு. கமாண்ட்ல என்ன விட்டு விட்டுருக்குன்னு மாதிரி என்ன விட்டு விட்டுருக்க? இலக்கியாவுக்கு ரெட்டை பிள்ளை பிறந்திருக்கு, அது காரணம் நீங்கள் தான். வணக்கம்
ஆ கேடு காலி களி க காலியாகி கொண்டு போ, உங்களுக்கெல்லாம் கழிச்ச வந்து தூக்கிட்டு போவ எடுப்பட்டவனே. அவன் மொவரே பாரு மொவரை. ஏன்னா நீங்களாம் ஏன்டா நீங்களாம் தீயில எறிஞ்ச மொவரை, நீங்களாம் ஏன்டா இப்படி இருக்க? ம் ஏன்டா எடுப்பட்ட சிரிக்குமவனே.
மாப்பிள்ள. ஆமாம், இவர் வந்து பார்த்தாரு. ஏடா இலக்கியாவுக்கு ரெண்டு குழந்தை பிறந்துருச்சுன்னு நானாடா சிக்குனே உங்களுக்கு இருக்க குழந்தைகளே பார்க்க முடியாம உட்காந்துருக்கேன்டா போலாய்ப்பல.
ஏன்னா தப்பு தப்பாக பேசாத. நான் எத்தனை தடவை உங்களெல்லாம் வான் பண்ணுறது, எத்தனை தடவை திட்டுறது? ஏன்னா அடுத்த வீட்டு பொண்டாட்டி, அடுத்த அடுத்தவன் பொண்டாட்டி, அடுத்த வீட்டு எவ்வளோது ஆயப்பன் பெற்று போட்டிருப்பா. எதா இருந்தாலும் வந்து நீ வந்து நொண்டம் சொல்லிட்டு உட்காந்துருப்பியா?
எங்கேயும் போக முடியாம உட்காந்துருக்கேன். இதுல இலக்கியாவுக்கு ரெண்டு குழந்தை பிறந்துருச்சு, இரட்டை குழந்தை. அதை பார்க்க வரலையா மாமான்னு கேட்குறியான். ஆ, எனக்கு அந்த வேலையா இருக்கு, எனக்கு அந்த வேலையா இருக்கு.
அடுத்தவளை அப்புறம் ஈஸியாக பேர் பட்டம் புகழ் எல்லாம் கட்டி விட்டு போடுறீங்க. ஆ, அதான்டா கேட்குறேன். இப்போவும் சொல்கிறேன், சோறு திங்கிறீங்களா? பேட் கமான் போடுறவன நான் எரும மாட்டுக்கு பிறந்ததே இல்லை.
ஒழுங்கா கம்மான்ல கரெக்டாக போடு, இல்லைன்னு வச்சுக்க நீ எந்த ஊருக்காரன் தெரியல. கோட்டி பயவில்ல, உன்னை கொல்ல போற மாதிரி கோட்டி பயவில்ல. எங்கிட்டு வந்துக்கிட்டு ஏடா இங்கிட்டு நாங்கள் தேனிக்குள்ள உட்காந்து இதே வேலை
தப்பா கமான் போடுறாத போடாதடா, மனசு வலிக்குது. மனசு இல்லைடா, உடம்பே வலிக்குதுடா. ஏன்டா எடுப்பட்ட சிரிக்குமா உங்களா? நீங்களா உங்களுக்குலாம் ஒரு கொல்லை வந்து தூக்கிட்டு போக மாட்டேங்குது, ஒரு காலி கழிச்ச வந்து தூக்கிட்டு போக மாட்டேங்குது.
ஏடா எனக்கு யார் யாருக்கு ரெட்டை பிள்ளை பிறந்திருக்கு, அதுக்கு காரணம் நான் தேன்னு போட்டு விடுங்கடா. இங்கே ஏற்கனவே வீட்டில் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, அதை வந்து எவனும் ஒருத்தன் கூட வந்து கேட்கறது இல்லை. என்ன மாமா பிரச்சனைன்னு ஒழுக்கமா கமாண்டு போடு, விளக்கமா பிய்ய போகுது உனக்கு.